தந்த பசிதனை யறிந்து முலையமுது தந்து முதுகு தடவிய தாயார். தந்த பசிதனை யறிந்து முலையமுது தந்து முதுகு தடவிய தாயார். தம்பி பணிவிடைசெய் தொண்ட பிரியமுள தங்கை மருக உயிர் எனவே சார். தம்பி பணிவிடைசெய் தொண்ட பிரியமுள தங்கை மருக உயிர் எனவே சார். மைந்த மணவிய கடும்பு கதனுடவு வந்த வரிசை மொழி பககேடார். மைந்த மணவிய கடும்பு கதனுடவு வந்த வரிசை மொழி பககேடார். வந்து தலை நவிர விழுந்து தரை புகமயங்க ஒரு மகிடம் இசையேறி. வந்து தலை நவிர விழுந்து தரை புகமயங்க ஒரு மகிடம் இசையேறி. அந்த கணும் என அடர்ந்து வருக இனி அஞ்சல் என வலிய மயில் மேல் நீ. அந்த கணும் என அடர்ந்து வருக இனி அஞ்சல் என வலிய மயில் மேல் நீ. அந்த மரளியொடு கந்த மணிதம அன்ப என மொழிய வருவாயே. அந்த மரளியொடு கந்த மணிதம அன்ப என மொழிய வருவாயே. சிந்தை மகிழ மலை மங்கை நகிரி நகர் சிந்து பயமயிலும் மயில் வீரா. திங்களரவு நதி துன்று சதிரருள் செந்தி நகரில் உரை பெருமாயே. அன்ப என மொழிய வருவாயே. அஞ்சல் என வலிய மயில் மேல் நீ. திங்களரவு நதி துன்று சதிரருள் செந்தி நகரில் உரை பெருமாளே. சிந்தி நகரில் உரை பெருமாளே.